ஏன்னா இது நாள் வரையிலும் பல சங்கடங்களை சந்தித்து வந்திருக்கீங்க. ரொம்ப கஷ்டத்தை நிறைய இயல்பாகவே பல பிரச்சனைகளை சந்தித்துட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க. இதை நீங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு அதனுடன் நீங்கள் பயணம் பண்ணும் பொழுது, இப்படி இருங்க, இதை செய்யுங்க, இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்பொழுது அதையெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும்பொழுது அதில் இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்மறை ஆற்றல்கள்லாம் போய் நேர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு வரும். நேர்மறை ஆற்றல்கள் உங்களுக்கு செயல்படக்கூடியதாக அமையுது. அதனால தான் நான் சொல்கிறேன், வரக்கூடிய பதிவுகளும் உங்களுக்கு இந்த மாதிரியான அமைப்பு தான் இருக்கும். நீங்கள் ஏற்கனவே எனக்கு வந்து சொன்ன பதிவுகளில் நல்லபடியாக இருக்குதுங்க, உங்களோட பதிவை பார்த்து எனக்கு பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, நீங்கள் சொல்வதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை, சரியான முறையை எங்களுக்கு வழி நடத்தி செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படுதுங்க அப்படின்லாம் சொல்கிறீங்க இல்லையா, அதுதாங்க உங்களுக்கு வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய தருணங்களாக மாறுது. ஒரு பதிவு நமக்காக ஒரு செய்தி நமக்கு வருதுன்னா அது கடவுள் கொடுத்த ஒரு வரம் கூட வச்சுக்கலாம். எங்கேயோ நம்ம கிளம்பி போவோம், ஆனால் யாரோ ஒருத்தவங்க அதை வழியில் சொல்லிட்டு போவாங்க, இப்படி போங்க, அது அப்படி இருக்கு, இப்படி இருக்குன்னுவாங்க. அது நமக்கு சொல்லப்பட்டது கிடையாது. ஆனால் எங்கேயோ பேசுறது கூட நம்ம காதில் விழும் பொழுது அதை நம்ம காதில் கேட்டோம்னா நமக்கு ஒரு மன மகிழ்ச்சி ஏற்படும். அதுதான் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு வாழ்வாதாரம் மாறக்கூடிய தன்மையை நான் இப்போ இயல்பாக கொடுக்குறேங்க. எளிமையாகவும் பார்த்துக்கலாம். இதுக்காக நீங்கள் பெரிய வந்து ஹோமம் பண்ணுறதோ பெரிய பரிகாரங்கள் பண்ணுறதோ கிடையாதுங்க. ரொம்ப எளிமையாக இப்படி இருந்தால் இந்த காலகட்டத்தை நம்ம கண்ணும் கருத்துமாக எடுத்துகிட்டு போயிடலான்றது தான். மிதுன ராசிக்காரர்களே, உங்களுக்கு ஒரு புதிய சக்தி ஓட்டம் இந்த குறிப்பிட்ட காலங்களில் ஏற்பட போகிறது. இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடியதை உங்களுக்கு தெளிவாக விளக்கமாக இந்த பதிவில் இருக்குதுங்க. மிதுன ராசிக்கு புதன் பகவான் ஒரு நல்ல யோசனையை தராருங்க. பேசக்கூடிய திறன் தராரு, முடிவெடுக்கக்கூடிய திறன் தராரு, அடுத்த சில எண்ணங்களையும் புதுமையாக ஏற்படுத்துறாரு. எந்த முயற்சி செய்யறது, எப்படியெல்லாம் செய்வதுன்ற திட்டமிடல் அனைத்தும் உங்களுக்கு தெளிவாக தரக்கூடியவராக புதன் பகவான் இருக்காரு. அதே போல் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் மீது மற்றவர்கள் நம்பிக்கை வைக்கக்கூடிய தருணமாக இருக்கும். உங்கள் பேரில் ஒரு நம்பிக்கை ஏற்படுதுங்க. நிறைய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையை புதன் பகவான் அமைத்து கொடுப்பது சிறப்பான ஒன்று. கல்வியாக இருந்தாலும் சரி, பேச்சாக இருந்தாலும் சரி, சட்டம், இந்த தொழிலை செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு திறமை வாய்ந்தவர்களாக அந்த இடத்தில் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடியவர்களாக மாறுறீங்க. இது எல்லாம் புதன் பகவான் உங்களுக்கு இயல்பாக கொடுக்குறாருங்க. அதே போல் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்கன்னா அந்த பிஸ்னஸில் உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்பட உங்களது வாழ்க்கையின் ஒரு சுபிட்சமான தருணத்தை கொடுக்கக்கூடியவராக புதன் பகவான் இருக்கார். இவரோட யோசனை எல்லாமே உங்களுக்கு செயலாக மாற உதவுதுங்க. அவர் உங்களுக்கு சக்தியை கொடுக்குறார். சரியான நேரத்தில் சரியான நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதே போல் அந்த சந்திப்பு, நிறைய பேரை வந்து விஐபி ஏதாவது நமக்கு ஒரு சந்திப்பு கிடைக்காதான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு சந்திப்புகள் எல்லாம் நடைபெறக்கூடிய தருணத்தையும் புதன் பகவான் உங்களுக்கு கொடுப்பது சிறப்பான ஒரு மாற்றத்திற்கு வழிவகை செய்யுது. மிதுன ராசிக்கு அதே போல சனி பகவான் நல்ல பலனை கொடுக்குறாருங்க. உங்களுக்கு சில விஷயங்கள் தாமதம் போல தெரிஞ்சாலும் அது உங்களுக்கு பலன் வந்து உடனடியாக கிடைக்கும். வேலை என்னோ கொஞ்சம் வளர்ந்துக்கிட்டே இருக்கா மாதிரி இருக்கும். கொஞ்சம் நீண்ட நாளாக நம்ம வேலை செய்கிற மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதனுடைய வெற்றி பலன் வந்து முழுமையாக உங்களுக்கு நல்ல அமைப்போடு கிடைக்கக்கூடிய தருணங்களாக இருக்குதுங்க. முயற்சிகள் எல்லாம் பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனால் ஒரு விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஒரு பெரிய நிலைக்கு செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படுதுன்னா சில நேரங்களில் அது தவறாமல் நம்ம பார்த்துக்கணுன்னா நிறைய முக்கியமான முடிவுகள் எடுக்கும் பொழுதும் சரி, எந்த வித முயற்சி செய்யும் பொழுதும் சரி, ரொம்ப நிதானமாகவும் பொறுமையாகவும் சிந்தித்தும் செயல்படக்கூடிய அமைப்பில் இருக்கிறீங்கன்றதுல கவனம் இருக்கணும். ஏன்னா நம்ம ஒரு அடுத்த கட்ட நகர்வுக்கு நகர்றனாலே பெரிய சோதனைகளை எல்லாம் சந்திக்கக்கூடிய தருணமாக இருக்கும். சில நேரங்களில் நம்ம நம்பிக்கையே நமக்கு இல்லாத மாதிரி இருக்கும். இதெல்லாம் இனி செய்யவே முடியாதோங்கிற எண்ணங்கள் எல்லாம் வரக்கூடிய தருணமாக கூட மாறும். அந்த சோதிக்கப்படும் நேரங்களை நீங்கள் சாதனையாக மாற்றிக்கினா உங்களுடைய அமைதி வலிமையாக மாறுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக சிந்தித்து செயல்படுறீங்களோ அது எல்லாம் உங்களுக்கு வலிமை தரக்கூடியதாக மாறக்கூடிய அமைப்பு இருக்குது. சனி பகவானை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு தாமதம் ஆனாலும் மனசை மட்டும் தளர விடாதீங்க, மனசை உடச்சிக்காதீங்க, மனசை கவலைப்படுத்திக்காதீங்க. அதே நேரத்தை காட்டிலும் வேகமாக பலன் அடுத்த கொஞ்ச நாளைக்கெல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பையும் முயற்சியையும் உங்களுக்கு சனி பகவானே கொடுக்குறாரு. அதனால் தொடர்ந்து நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கான சரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தருணத்தை சனி பகவான் கொடுப்பது ஒரு இயல்பான மாற்றம் தாங்க. அதே போல் சூரியன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இது நாள் வரையிலும் வழிகாட்டுதல் இல்லாமல் நீங்களா ஏதோ முடிவு பண்ணி சில இடங்கள்ல தவறு நடந்திருக்கலாம். சில நேரங்களில் அதுவும் சில தவறுகள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் அப்படியெல்லாம் இனி நடக்காத அளவிற்கு சூரியன் உங்களுக்கு துணையாக இருக்காருங்க. குடும்பத்தில் யாராவது உங்களிடம் இருந்து ஒத்துழைப்பு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு வந்து அதை செய் இதை செய்யுங்கிற வழிகாட்டுதலை ஏற்படுத்தக்கூடிய தருணமாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்து கூட இருக்க மாட்டீங்க. இவங்கெல்லாம் நம்மளுக்கு நன்மை செய்வாங்களான்னு நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. அவங்க எல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் எதிர்பாராததை எல்லாம் தரக்கூடிய அமைப்பை சூரிய பகவான் உங்களுக்கு கொடுப்பது சிறந்த ஒரு மாற்றம் தாங்க. வேலையில் கொஞ்சம் மன அழுத்தம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். அதையெல்லாம் பெரிய அளவுக்கு எடுத்துக்கிட்டு போகாமல் இருந்துட்டால் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் இருக்காதுங்க. அதெல்லாம் கவலைப்படாதீங்க, கடந்தாச்சு. எவ்வளோ கடந்து வந்துட்டீங்க. காலங்களை உங்களுக்கு ஏற்றாற் போல் மாற்றி கொள்ளக்கூடிய திறமையும் வளர்த்துக்கிட்டு தான் வரீங்க. ஏன்னா ஒரு ஒரு பிரச்சனைகளையும் கடைசியாக நீங்கள் சந்தித்த எல்லாமே வந்து உங்களை நீங்களே புடம் போட்டு தயார்படுத்தி கொண்ட அமைப்பாக வந்திருக்கிறீங்க. நீங்களே உங்களை செதுக்கிக்கிட்டு வந்திருக்கீங்க. அதனால் இனி உங்களுக்கு மன அழுத்தம், கவலை தொடர்ந்து இதெல்லாம் வச்சுக்கவே கூடாதுங்க. உங்களால் எல்லாத்தையும் சாதிக்க முடியுங்கிற எண்ணங்கள் இந்த நேரத்துக்கே கடகத்துக்கு வந்து இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு பிரச்சனைகளையும் சாதாரணமாக சந்தித்தவங்க கிடையாது. அப்படி இருக்கும்போது எல்லாத்தையும் திருப்பி திருப்பி மனசில் போட்டு குழப்பிக்கிட்டுலாம் இருக்காதீங்க. கடந்துருவோம், எவ்வளோ கடந்தாச்சு, இதையும் கடந்துருவோன்ற எண்ணத்தோடு இருந்தால் உங்களது வாழ்க்கையில் சிறப்புமிக்க பலன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டு இருக்கும். அதே போல் சூரியன் இந்த இடத்துல இருக்கிறதுனால சில நேரங்களில் சில சமயம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஃபேமிலிக்குள்ளேயே ஒரு ஈகோலாம் வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். அந்த நேரத்தில் கோபத்தோடு இல்லாமல் அமைதியோடு பேசுங்க. கொஞ்சம் பிரச்சனையை சரியாக்கிக்க முயற்சி பண்ணுங்க. போட்டி, ஈகோ இதெல்லாம் வந்து குடும்பத்தில் ஒத்து வராதுங்க. ஆனால் தோணும், அது வராத இருக்காது. ஆனால் அது வந்தாலும் அதை நாம் எடுத்துக்க கூடாது அப்படிங்கிற எண்ணத்துக்கு வந்தீங்கன்னா அந்த இடத்துல குடும்பமானது சரியான அமைப்புக்கு வழிவகை ஏற்படுத்திட்டு போகும். நான் அதெல்லாம் எடுத்துக்கு வந்தேன், எனக்கு ஈகோ, எனக்கு கோபம், என்னை யாரும் எதுவும் சொல்லக்கூடாது, நான் தான் அப்படிங்கிற எண்ணம் வந்தால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய குடும்ப அமைப்பு மாறிடும். குடும்பத்தில் உங்களுக்கு நீங்கள் ஏற்ற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான குடும்பத்தை உருவாக்கணும்னு நினச்சிங்க இல்லையா, அந்த குடும்பமானது அந்த இடத்தில் உங்களுக்கு பிடித்தார் மாதிரி இருக்காது. அதெல்லாம் பார்த்துக்கணும். உங்களுக்கு எப்படி வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை முழுமையாக அவங்க வர்றதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா சில இடங்களில் விட்டு கொடுத்தாக வேண்டும், சில இடங்களில் அமைதியாக இருக்கணும், சில இடங்களில் வழிகாட்டுதலாக இருக்கணும், சில இடங்களில் நீங்களே நிறைய செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் கூட இருக்கும். ஆனால் அந்த குடும்ப உறவானது உங்களுக்கு எப்பொழுதும் கட்டுப்பட்டவர்களாக இருப்பாங்க. அதுதான் உண்மை. இல்லைங்க என்கிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கிக்குவாங்க, எனக்கு யாரும் தரமாட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு உரியவர்களாக அவர்கள் உங்கள் பக்கத்தில் அரவணைப்போடு வந்துடுவாங்க. அதுக்கெல்லாம் கவலையே படாதீங்க. இதெல்லாம் உங்களுக்கு இயல்பாக நடக்குங்க. குரு பகவானை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா தூர பயணங்கள் ஏற்படக்கூடிய பாக்கியம் இருக்குங்க. வெளிநாட்டு வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய தருணமாக இருக்குது. மன அமைதியையும் கொடுக்குறார் குரு பகவான். உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு அல்லது தொலைதூர இடங்களுக்கு வேலைக்காக செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படுதுங்க. வீட்டில் இருந்து கொஞ்சம் கிளம்பக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அது பொதுவாகவே மிதுன ராசிக்காரர் பெரும்பாலானோருக்கும் அந்த மாதிரியான அமைப்பு தான் இருக்கும். எண்ணங்களும் அப்படி தான் இருக்கும். அவங்க வீட்டில் இருந்து எதையாவது செய்வோம்லாம் நினைக்க மாட்டாங்க. வெளியே போய் எனக்கானதை நான் என் உலகத்தை தனியாக தேடணுன்ற எண்ணத்தோடு தான் மிதுன ராசி எப்பொழுதும் இருக்கும். அதோட விலைப்பாடு தான் பார்த்தீங்கன்னா அவங்க ஒன்று தொலை தூரத்தில் குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தொலைவாக இருந்து அவங்களோட பணிகளை தொடருவாங்க. இல்லை வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பெல்லாம் அவங்களுக்கு அதிகமாக வருங்க. ஆன்மீக உணர்வும் அதே போல் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
நிறைய அமைதி தரக்கூடிய தருணங்களை குரு பகவான் கொடுக்குறார். கோவிலுக்கு போகிறது, மன அமைதி ஏற்படுறது, ஆன்மீக சிந்தனை ஏற்படுத்திக்கிறது, அந்த மாதிரியான சில விஷயங்கள் உங்களுக்கு முன்னேற்றமாக இருந்தாலும் மனசுக்கு ஒரு நிறைவாக இருக்குங்க. குடும்ப வாழ்க்கைக்கும் நிம்மதி கிடைக்கும். வெளியே நீங்கள் எந்த இடத்திற்கு சென்றாலும் அந்த இடத்தில் உங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். தொழில் செய்யக்கூடிய தொழிலுக்கும் ஒரு அங்கீகார அமைப்பை எல்லாம் உங்களுக்கு குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. சில நேரங்களில் சில செலவுகள் மட்டும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை நீங்கள் அதிகமாக தான் வச்சு ஆகணும். பண விஷயம் அதிகமாக செலவு வருதா, ஏன் வருது, எதுக்கு வருதுங்கிற எண்ணங்கள் ஏற்படணும். அதே போல் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு திடீர் வெளிநாட்டு ஆஃபர்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, ரெடியாக இருங்க. நம்ம கிளம்பணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு உங்கள் எண்ணம் போல் வாழ்வுன்ற மாதிரி உங்கள் எண்ணம் பிர பிரதிபலிக்கக்கூடிய திறனாக இந்த காலகட்டம் இருக்குது. அதனால் இதெல்லாம் ஒரு திருப்பு முனையாக அமையக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. இந்த காலகட்டம் சிறப்பானது தான், எந்த விதத்திலும் மாற்றங்கள் இல்லாதது ஒன்று தாங்க. சிறந்த ஒரு அமைப்பிற்கு உங்களை எதிர்காலத்தை நோக்கி நீங்கள் பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதே போல் மிதுனத்திற்கு சந்திரனை பொறுத்த வரையிலும் பார்க்கும் பொழுது உங்கள் வார்த்தைகளில் ஒரு இனிமை வருங்க. பேசிய சில விஷயங்களை சாதிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுது. நல்ல ஒரு நிறுத்தமாக, திருத்தமாக, அமைதியாக எல்லார்கிட்டையும் சிரித்து முக புன்னகையோடு பேசி சில விஷயங்களை உங்களுக்குரியதாக மாற்றுவீங்க. எல்லாருக்கும் அது கிடைக்காது. உங்களுக்கு இயல்பாக கிடைக்க வேண்டியதை கூட ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சண்டை போட்டு கோச்சிக்கிட்டு அந்த இடத்துல அவங்க ஒன்றும் இல்லாமல் நிற்பாங்க. ஆனால் அப்படிலாம் செய்ய மாட்டீங்க. நீங்கள் கொஞ்சம் பேசி ஓரளவிற்கு உங்களுக்குரியதை பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுதியை வளர்த்து கொள்ளக்கூடியவர்களாக நீங்கள் மாறக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. இதை சந்திரன் உங்களுக்கு கொடுப்பது மன மகிழ்ச்சி ஏற்படும். பண வரவு இருக்குது, குடும்பத்துலேயும் இதனால் ஒரு சந்தோஷம் ஏற்படும். எல்லார்கிட்டேயும் சகஜமாக சிரித்து பேசுவீங்க, சந்தோஷத்தை தரக்கூடியதாக இருக்கும். நன்மைகள் எல்லாம் நடைபெறக்கூடிய தருணமாக இருக்கிறதுனால உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தருணங்கள் இதுதாங்க. ஆனால் சந்தோஷமாக அமைப்பை கொடுத்தாலும் சில முடிவுகளை உடனடியாக எடுக்கக்கூடியதாக இருக்குது. அதை கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கணும். டக்குன்னு எடுத்தீங்கனாலும் நிதானம் வேணும். நிதானம் இல்லாமல் ஏதாவது செய்யும் பொழுது அந்த இடத்தில் சில இழப்புகளை நீங்கள் சந்திக்கலாம். அதாவது ஒன்று பொருளாதாரமாக இருக்கலாம், இல்லை உறவுகள், நட்பு, ஏதோ ஒரு கோபம் வரா மாதிரியான அமைப்பு இருக்கும். அதனால் முடிவு எடுத்தீங்கன்னா தீர்க்கமாக எடுங்க, கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக எடுங்க. உங்களுக்கு எந்த விதத்திலும் பிரச்சனை இல்லாத அளவிற்கு எடுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ புதன் பகவான் உங்களுக்கு நல்ல அமைப்பில் தாங்க இருக்கார். மிதுனத்தை பொறுத்தவரையிலும் புதன் பகவான் நல்ல அமைப்பில் இருக்கார். சனி பகவான் சோதனை கொடுத்தாலும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வலிமையானதாக மாற்றிடுறாரு. சூரியனை பொறுத்த வரையிலும் ஒரு ஆழமான சிந்தனை உடையவர்களாக மாற்றிக்கிறீங்க. அதே போல் நிலைத்த தன்மை, உங்களுக்கு உரியதை முழுமையாக பெற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பை சூரிய பகவான் கொடுக்குறாரு. குரு பகவானை பொறுத்த வரையிலும் பார்க்கும் பொழுது புதிய வாய்ப்புகள் அதிகமாக வரக்கூடியதாக இருக்குதுங்க. சந்திரன் உங்களுக்கு மனதில் ஒரு அமைதியை கொடுக்குறார். மனசுக்கு ஒரு சந்தோஷத்தையும் நிறைவான அமைதியும் கொடுக்குறார். இதுதாங்க இப்போ இருக்கக்கூடிய கிரக பலன்களில் உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படுது. இதை நீங்கள் சரியாக அமைச்சுக்கிட்டு எடுத்துகிட்டு போகிறது இறைவன் அருளால், கிரகத்தின் அருளாலும் பிரபஞ்சத்தின் வழியாக உங்களுக்கு செய்யப்படும் அனைத்துமே மாற்றங்களுக்குரியதாக இருக்குது. பிரபஞ்சமானது உங்களுக்கு எதை கொடுக்கணும்னு ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சிருச்சு. நீங்கள் போய் வாங்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். அதுதான் உங்களுடைய திறமை. அதனால் எல்லா விதத்திலும் மாறுதல்கள் கிடைக்கக்கூடியதாகத்தான் இப்போ உங்களுக்கு இருக்குது. மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் நீங்கள் புதன் பகவானுக்கு பச்சை நிற, நவகிரகத்தில் புதன் பகவான் இருப்பார் இல்லைங்களா, அவருக்கு வந்து பச்சை நிறத்தில் ஒரு ஆடை வாங்கி கொடுத்துருங்க. அதாவது ஜாக்கெட் பெட்டு கூட அங்கே கேளுங்க, அந்த கோவிலில் என்ன மாதிரி அமைப்பு வந்து இருக்குது, எதை கொடுக்கலான்னு சொல்லிட்டு அவங்களே அதுக்கு வழிவகையெல்லாம் சொல்லிடுவாங்க. அந்த பச்சை நிற துணியை வாங்கி கொடுங்க. அவங்க வந்து புதன் பகவானுக்கு சாத்தும் பொழுது உங்களது வெற்றியானது வாய்ப்புகள் அதிகப்படியாக உங்களுக்கு முன்னேற்றம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் போயிடும். அதே போல் எதிர்மறை ஆற்றல்கள் உங்கள் வீட்டில் எல்லா இடத்துலையும் இருந்தால் கூட அந்த இடத்துல இருந்து எல்லாமே போயிடும். நேர்மறை ஆற்றல்கள் வீடு முழுக்க வந்துடும். அதே போல் உங்களுக்கும் எண்ணங்கள் பல மடங்கு மாறக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால் முடிந்த வரையிலும் நீங்கள் புதன் பகவானுக்கு தீபம் ஏற்றினாலும் சரி, ஆடை சாத்தினாலும் சரி, மாலை வாங்கி கொடுத்தாலும் சரி, உங்களுக்கு எல்லா விதத்திலும் பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு புதன் பகவான் கொடுப்பாருங்க. அதனால் நவகிரகங்களும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தருணமாக இந்த தருணம் அமைஞ்சிருக்குது.